ஏமாந்து போய்விட்டோம் என தலைகுனியாதே. எவனையும் ஏமாற்றிப் பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் நம் பலவீனத்தை மட்டும் வெளிப்படுத்தவே கூடாது. நேரம் வந்தால் அவர்களும் எதிரியாக மாறக்கூடும். செருப்பை கழட்டி அடிக்கலாம்னு தோணும் நபரை சிரித்துக்கொண்டே கடக்க பழகுவதற்கு பெயர்தான் பக்குவம். இறைவன் சொர்க்கத்தையே தந்தாலும் கூட ஒரு எட்டு போய் நரகத்தையும் சுற்றி பார்த்து விட்டுத்தான் திருப்தி அடைவான் மனிதன். கடவுளுக்கு பயப்பட தேவையில்லை, கர்ம வினைகளுக்கு பயப்படுங்கள். ஏனெனில் கடவுள் மன்னிப்பார், கர்ம வினைகள் திரும்பி வந்தே தீரும். வசதியாய் வாழ்பவரை விட, வசந்தமாய் வாழ்பவரை விட, யார் ஒருவன் மற்றவரை வாழ வைத்து வாழ்கிறானோ அவர்களையே வரலாறு வாழ்க்கையாக்குகிறது. மனதில் பட்டதை பேசுவதால் மனதோடு ஒட்டுவதில்லை பல உறவுகள். எவ்வளவு சம்பாதித்தாய் என்பதை விட எவ்வளவு சந்தோஷமாய் வாழ்கிறாய் என்பதே அவசியம். பணத்தைப் போலவே அன்பும் சிலரிடம் இன்று இருக்கும், நாளை இருக்காது. நீ வெற்றி பெறும்போது நீ யார் என்று உன் சொந்தங்கள் புரிந்து கொள்ளும். நீ தோல்வி அடையும் போது யார் உன் சொந்தங்கள் என்று நீ புரிந்து கொள்வாய். அன்பிலிருந்து வெறுப்பிற்கு மாறுவது சுலபம். ஆனால் வெறுப்பிலிருந்து அன்புக்கு மாறுவது சிரமம். யார் சொல்லியிருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும் நானே சொன்னாலும் உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே. ஒவ்வொருவரின் வாழ்க்கை பயணமும் வித்தியாசமானது. நம் வாழ்வில் எது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது யார் தடுத்தாலும் நடந்தே தீரும். அட விடுங்கப்பா, அதைத்தான் அப்போதே மறந்து விட்டேன் என்று சொல்லும் உறவுகள் கடவுள் தந்த வரம், விட்டுவிடாதீர்கள். நீ விரும்புவதை செய்வதில் உன் சுதந்திரம் அடங்கியுள்ளது. நீ செய்வதை விரும்புவதில் உன் மகிழ்ச்சி அடங்கியுள்ளது. நீ விழும்போது உனக்கு முதலில் உதவி செய்பவன் ஏற்கனவே அவன் விழுந்து அதனால் ஏற்படும் வலியை உணர்ந்தவனாய் இருப்பான். காரில் போகிறவனை பார்த்து கவலைப்பட்டு நிற்காதே. கால் இல்லாதவன் உன்னை கடந்து போவதை கண் திறந்து பார், அப்போது புரியும் வாழ்க்கை. எதிர்பார்க்கும் போது கிடைக்காத எதுவும் அதன்பின் எத்தனை முறை கிடைத்தாலும் மகிழ்ச்சியை தருவதில்லை. அன்பும் அப்படித்தான். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். ஒரு கொடூர கொலையாளியை கூட மன்னிக்கலாம். ஆனால் நன்றி மறந்தவர்களையும் அதை ஒரு துளி கூட நினைத்து பார்க்காதவர்களையும் மன்னிக்கக்கூடாது, மறக்கக்கூடாது, மதிக்கக்கூடாது. காலம் முடியும் போது கர்ம பலன் நிச்சயம் கிடைக்கும்.
எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படாதீர்கள். எவ்வளவு கவலைப்பட்டாலும் நடப்பது தானாக நடந்து கொண்டுதான் இருக்கும். உன்னை எதிர்த்து நின்றவனே உன் உதவியை எதிர்பார்த்து நிற்பதுதான் கடவுள் உனக்குத் தரும் பம்பர் பரிசு. நீ உண்மையாக வாழ்ந்ததற்கான அடையாளம் அது. ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றிக் கொள்ளுங்கள். மாற்றிக்கொள்ள முடியாத விஷயங்களை விட்டுத் தள்ளுங்கள். சொல்லப்படாத பதில், வெளிப்படுத்தப்படாத கோபம், சிந்திய கண்ணீர், போலிச் சிரிப்பு, எட்டப்படாத முடிவு, காட்டப்படாத ரணம் இவைகளால்தான் உறவுகள் கம்பீரமாக வலம் வருகின்றன. இரண்டே வயதிற்குள் பேசக் கற்கிறோம். ஆனால் எத்தனை வயது ஆனாலும் எப்படி பேச வேண்டும் என்பதைக் கற்பதில்லை. நீ இருப்பதால் யார் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறாரோ அவரருகில் இருக்க பழகிக்கொள். இறந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் எப்படா புதைப்போம் என்கின்ற வாழ்க்கைக்கு எதுக்குடா இவ்வளவு ஆணவம் அராஜகம். வாழ்க்கையில என்ன வேணா மாறலாம், எப்ப வேணா மாறலாம். ஆனா எந்த சூழ்நிலையிலும் நாம மாறக்கூடாது. அடுத்தவர்கள் பணத்தை ஒரு ரூபாய் நீ திருடினாலும் கூட அவர்களுடைய மனக்குமுறலால் ஒரு லட்சம் ரூபாய் நீ மருத்துவமனைக்கு மொய் எழுதுவாய். உண்மை. கவலைகளை உடனே உள்ளத்தில் இருந்து அழித்து விடுங்கள். ஏனெனில் ஆயிரம் மகிழ்ச்சிகளை ஒரு நொடியில் அழித்துவிடும் சக்தி பெற்றது கவலைகள். இயலாதவன் கையில் எடுக்கும் இறுதி ஆயுதமே விமர்சனம். இயன்றவன் அதை தடுக்க ஏந்திடும் ஆயுதமே புன்னகை. புன்னகையோடு இருப்போம். கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையானதை அவர் தானாகவே செய்வார். யாருக்கு நல்லது செய்தாலும் நன்மை செய்தாலும் அவர்கள் சொல்லி செய்யுங்கள். வலிய போய் செய்யும் செயல்களுக்கு என்றுமே மதிப்பிருக்காது. அனுபவ பாடம்: அன்பிற்கான பாடத்தை நாய்களிடம் கற்றுக்கொள். துரோகத்திற்கான பாடத்தை மனிதர்களிடம் கற்றுக்கொள். பிடித்தவர் என்பதற்காக பிழைகளை சுட்டிக்காட்டத் தவறாதே. பிடிக்காதவர் என்பதற்காக நல்லவற்றை தவறாக பரப்பாதே. நேரம் என்பது மனிதனின் கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியாத ஒன்று. அது யாருக்காகவும் காத்துக் கொண்டிருக்காது. விலைமதிப்பற்றது. எவரையும் பின்தொடராதீர்கள். மாயையும் மந்தைகளும் மட்டுமே இருக்கும். திரும்ப மனம் வராது. வாழ்வில் பெரும்பகுதி காணாமல் போகும். நீங்கள் எங்கு நிராகரிக்கப்பட்டீர்களோ, எங்கு அவமானம் செய்யப்பட்டீர்களோ அதே இடத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் உண்மையான வெற்றி. நாம சந்தோஷமா வாழறது முக்கியம் இல்லை. யார் சந்தோஷத்தையும் கெடுக்காமல் வாழணும் அதுதான் முக்கியம்.
விரும்புவதால் கருவறையில் மீண்டும் ஒருமுறை இடம் கிடைப்பதில்லை. வெறுப்பதால் கல்லறையும் நம்மை விட்டுவிடப் போவதில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம். நீ நினைப்பது போல் நிச்சயமாக ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும். கவலையை விடுத்து முன்னேறு. ஏற்படுகின்ற கஷ்டங்கள் உன் வாழ்வை வளமாக்கும் அதற்காகவே. நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக் கூடாது. நாம் மறைந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக் கூடாது. பணம் இருந்தால் சிறு தலைவலியைக் கூட ஆயிரம் பேர் விசாரிப்பார்கள். பணம் இல்லை என்றால் இறந்து கிடந்தால் ஒருவரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். நம்மிடம் இருக்கும் பொருளாதாரத்தை வைத்துதான் நம்முடைய வாழ்க்கையே. சாவின் விளிம்பு வரை சென்றவன் கும்பிடாத தெய்வங்களே இல்லை. கஷ்டத்தின் விளிம்பு வரை சென்றவன் திட்டாத தெய்வங்களே இல்லை. நம்மால் எந்த பயனும் இல்லை என்று தெரிந்த பிறகே மற்றவர்களின் உண்மையான முகம் வெளிப்படுகிறது. எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும், எல்லாம் இருக்கும் போது நடந்து கொள்ளும் முறையுமே வெற்றியை தீர்மானிக்கிறது. மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு யார்ட்ட வேணும்னாலும் சொல்லலாம். மனசு சரியில்லாததை யாரோ ஒருத்தர்கிட்டத்தான் சொல்ல முடியும். அந்த ஒருத்தர உங்க வாழ்க்கையில கண்டுபிடிச்சு வச்சுக்கோங்க. எவரையும் பார்த்து இவருக்கென்ன குறை என்று எடை போட்டு விடாதே. வலிகளோடு தான் வாழ்கிறார்கள் பலர். உண்மையான அன்பு எவ்வளவு பெரிய தப்பையும் மன்னிக்கும். பொய்யான அன்பு விட்டுச் செல்ல காரணம் மட்டுமே தேடும். ஆறுதல் என்ற பெயரில் ரகசியங்களை தெரிந்து கொள்பவர்களே அதிகம். யாரிடம் வேண்டுமானாலும் இரங்கிப் போங்கள். ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இரங்கிப் போகாதீர்கள். கடமையை செய்பவனுக்கு கடமை இருந்து கொண்டே இருக்கும். கவலைப்படுகின்றவனுக்கு கவலை இருந்து கொண்டே இருக்கும். புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு அடிக்கடி அறிவுரை கூறாதீர்கள். அடிபட்டு திருந்தட்டும் என விட்டுவிடுங்கள். அடுத்தவர் திரும்பிப் பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்திப் பார்க்கும் அளவிற்கு இருக்கவே கூடாது நம் வாழ்க்கை. கற்பனையில் வாழ்கிறார்கள் கவர்ச்சியில் மயங்குகிறார்கள் பொய்க் கருத்தில் ஏமாறுகிறார்கள் பொல்லாத வழியில் செல்கிறார்கள் வாசிப்பை மறக்கிறார்கள் வாட்ஸ்அப்பில் கரைகிறார்கள் வேண்டியதை விடுகிறார்கள் வேண்டாததை நாடுகிறார்கள். கூச்சம் தேவையில்லை. பழைய ஆடைகள். எந்த ஆடையும் உங்களின் திறமையை தீர்மானிக்காது. ஏழை நண்பர்கள். நட்பில் அந்தஸ்து என்பது ஒன்றுமில்லை. வயதான பெற்றோர். அவர்கள்தான் நீங்கள் இங்கு இருப்பதற்கு காரணம். எளிய தோற்றம். வெற்றியை தோற்றம் தீர்மானிப்பது இல்லை.
பிறரைப் பற்றி ஒரு துளிகூட சிந்தித்துப் பார்க்காமல், உண்மையான, உயிரான, அன்பானவர்களிடம் நடித்து நம்ப வைத்து அவர்களை சீரழித்து கெடுக்கும் எண்ணம் கொண்ட அளவுக்கு அதிகமான சுயநலக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து கூடவே இருக்கும். ஒவ்வொருவன் கண்ணுக்கும் அடுத்தவன் சந்தோஷமாக இருப்பது போலவே தோன்றுகிறது. அவன் பார்க்கும் கண்ணாடி நல்ல கண்ணாடியாக இருந்தால்தானே அவன் முகத்தைக் காட்டும். பொதுநலம் படைத்தவர்கள் வீழ்ந்ததாய் சரித்திரம் இல்லை. சுயநலம் படைத்தவர்கள் வாழ்ந்ததாய் சரித்திரம் இல்லை. உலகில் மிக எளிமையானது பிறரிடம் குறை காண்பது. உலகிலேயே மிகக் கடினமானது தன் குறையைத் தானே உணர்வது. படிப்பையும் பதவியையும் வைத்து ஒரு மனிதனை உயர்த்திப் பார்த்துவிட முடியாது. நடத்தையைப் பொறுத்தே அவன் உயரம் தெரியும். காற்றை விட வேகமானது எது? மனம். புல்லை விட வேகமாக வளரக்கூடியது எது? கவலை. வெளியில் போகிறவனுக்குத் துணை யார்? அவன் கற்ற கல்வி. வீட்டில் உள்ளவனுக்குத் துணை யார்? மனைவி.